அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. அதில் காராம்பஸுங்க. நல்ல ஜெட் பிளாக்குங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸ் மாடுங்க. ரெண்டாம் நீத்து, பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. கன்று போடுறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். தலையீத்தில் மாட்டினுடைய உரிமையாளர் சொன்ன தகவல் ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குறாங்க. இப்போது ரெண்டாம் நீத்தில் இருக்குதுங்க. லோக்கல்லேயே பிறந்து வளர்ந்த மாடு. கிர் மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டிருக்கிறாங்க. சுத்த கருப்பில் காராம்பசுவாக மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு காராம்பசு வேணுனாலும் சரிங்க, வட இந்திய மாடு வேணுனாலும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கனாலும் சரி, கால் அணைக்காத மாடு வேணுனாலும் அதிக கறவையில் இருக்கிற மாடு வேணுனாலும் தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நல்ல செட் பிளாக்கில் மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் நல்ல கறவை திறனோட ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பொதுவாக நம்ம வந்து வெயிலில் நடந்து போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் சூடாவதை வந்து நம்ம பார்க்க முடியுங்க. அதாவது நம்ம ஒரு சட்டை கருப்பு நிற உடை அணிஞ்சிட்டு வெளியே போகிறோம் அப்படின்னம்னா நம்மளுடைய உடல் வந்து சூடாவதை உணர முடியும். கருப்பு நிறத்துக்கு வந்து அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. நம்ம காராம்பசு ஏன் எல்லாம் விரும்பி வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பாலில் மருத்துவ குணம் நிறைந்ததாகவும், அது வந்து ஐதீக முறைப்படி கோவிலுக்கு அந்த பாலை கொண்டு போய் அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை எடுக்கும் பொழுது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய சில நோய்களுக்கு அது அருமருந்து ஆகுது அப்படிங்கிறதுனாலையும் காராம்பசுக்குன்னு விற்பனை விலை வந்து விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்குமா இருந்ததுங்க. வட இந்திய மாடுகளில் இந்த மாதிரி காராம்பசு வந்ததுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா கபிலான்னு சொல்லுவாங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. கால் அணைக்க வேண்டாம், ரொம்ப நல்ல குணம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மாடுங்க. நல்ல ரெட்டத்திமிழுங்க. ரெட்டநாடி உடம்பு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு டு அதே மன்னிக்கோங்க நாலு டு அஞ்சு லிட்டருங்க. மாலை வந்து நாலு லிட்டருங்க. ஒம்பது லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடுங்க. லோக்கலில் இருந்த மாடு. இன்னும் கன்று போடுறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. செவலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறந்துட்டு இருந்த மாடு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல குணம்ங்க, நல்ல பெருவெட்டுங்க. லோக்கல்லையே வந்து ஒரு விவசாயி வச்சுருந்தாங்க. பார்க்க முடியல, ஏஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற காரணத்தினால தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இதுவும் இன்னொரு காரி கிடாரி வரும். ரெண்டும் ஒரே கட்டுத்தர மாடுகள்ங்க. அந்தளவுக்கு நல்ல தீவனம் கொடுத்து தெளிவாக வச்சுருந்தனால தான் நல்லா ரெட்டத்திமில்ல மாடுகள் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குதுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. மூணா நீத்து மாடு, பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். இரட்டை திமில், இரட்டை நாடி உடம்பு. கறவை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் எட்டு லிட்டர், அதிகபட்சம் ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறக்கும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு தாராளமாக இந்த மாட்டை தேர்வு பண்ணலாமுங்க. விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து வட இந்திய சினை ஊசி போட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து வட இந்திய கன்று போடும் இல்லை நாட்டுக்கன்று போடுங்கிற உத்தரவாதம் நம்ம கொடுக்கல. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கும், நாலு காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். கன்று போட்டு ஒரு வாரம் வரைக்கும் டைமுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எந்த மாடாக இருந்தாலும் இருக்குங்க. நம்ம வீட்டு மாடாக இருந்தாலும் சரி, கலப்பின மாடாக இருந்தாலும் சரி, இந்த சீம்பாலினுடைய கெட்டித்தன்மை மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் இருக்கும். அதற்கப்புறமும் மாடு கறவைக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. இதற்கு முன்னாடி போட்ட மாட்டினுடைய தலையீத்து கிடாரிங்க. நல்ல குவாலிட்டிங்க, பல்லே போடலிங்க, நல்ல ஹெவி சைஸுங்க. சினை வந்து ஒன்பது மாதம் ஆகுதுங்க. காரிங்க. இதற்கும் வந்து வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. ஒரு நாள் முன்ன பின்ன இது ரெண்டுக்குமே சினை ஊசி அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. நல்ல குணம், நல்ல தோல் நைஸான கிடாரிங்க. இதுவும் நல்ல பெருந்திமிழ், நல்ல உடல் அமைப்பு, நல்ல முகக்கூறு, நல்ல கொம்பு தலையில் இருக்குதுங்க. அவங்க முகரையில் வச்சுருந்ததுனால நம்மளும் முகரக்கயிறு போட்டிருக்கிறோம். மூக்கு அரியலைங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எட்டு பால் பல்ல இருக்குது. இன்னும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது மாடு உருவத்தில் தாய் மாட்டோட இன்னும் நல்ல பெரும் மாடாக வரும். இன்னும் பெரும் திமில்ல வருங்க. தலையீத்தில் பல் போடாமல் நிறை சினையில் நல்ல ஒரு குவாலிட்டியில் காரிக்கிடாரி எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம், வீடியோ பார்ட்டும் வாங்கிக்கலாம். இதுவும் இதற்கு முன்னாடி இந்த மாடும் ரெண்டும் ஒரே கட்டுத்தர மாடுகள். அதனுடைய தலையீத்து கன்று தான் இதுங்க. தோல் நைஸு, உடல் அமைப்பு ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரியே இருக்கும். தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. எப்போ வேணாலும் நம்ம தோட்டத்துக்கு நேரில் வந்து செக் பண்ணி உங்களுடைய விவரங்கள் சந்தேகங்கள் எல்லாம் கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக தான் அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். நம்ம ஊர்லேருந்து எல்லா ஊர்களுக்குமே வண்டி வாகனங்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டு தான் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் ஃபோன் பண்ணி சொல்லி நீங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து ரெண்டு நாள் கழித்து வண்டியில் போகும்போது இல்லை வண்டியில் ஏற்றும் சமயத்தில் நீங்கள் சொல்லும் பொழுது தான் அந்த மாடுகளை மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல ரொம்ப தர்ம சங்கடமான சூழல்கள் ஏற்படுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் ஒரு நல்ல ஒரு கிடாரி கன்றுங்க. கன்றினுடைய வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க.
கிர் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்றுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி மாடுங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு கிர் சினையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று. அதனால நல்லா டார்க் செவல நிறத்தில் இருக்குதுங்க. இருபத்தஞ்சி நாள் கன்று. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும். ஒரு மூணு மாதத்துக்கு வேலைக்கு ஒரு அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் பால் ரெண்டு நேரம் ஊட்ட வச்சு வளர்க்கலாம். முறையான குடல் புழு நீக்கம் பண்ணிக்கலாம்னா கன்று நல்ல ஒரு தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. பால் தேவைக்காக மாடுகள் தேடுறீங்க, இல்லை கன்று வந்து ஒரு நாட்டு கன்று கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை ஒன்பதாயிரம் ரூபாய். வயசு இருபத்தஞ்சி நாட்கள் ஆகுதுங்க. கிர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ப்ரீடு குவாலிட்டியான காங்ரேஜ் மாடுங்க. நிறைய நண்பர்கள் காங்ரேஜ் வந்து நம்ம எப்பாவது போட்டோம்னா அதிலிருந்து ஒரு பத்து நாட்களுக்கு தொடர்ந்து காங்ரேஜ் வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் காங்ரேஜ் மாடுகள்ங்கிறது வட இந்தியாவிலேருந்து இங்கே நேரடியாக கொண்டு வந்து வியாபாரம் செய்கிறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. ஏதாவது வட இந்தியாவிலேருந்து வந்து ஒரு ஈத்து வந்து இங்கே கறந்து, இல்லை ரெண்டு ஈத்து இங்கே கறந்து அடுத்தது நம்ம விற்பனைக்காக வந்தால் மட்டும்தான் மாடுகள் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து மூணாம் ஈத்துங்க. காங்ரேஜ் மாடு, கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று வந்து பார்த்திங்கன்னா செனை ஊசி வந்து நாட்டு ஊசின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனால் கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று கிடாரி கன்று போட்டுருச்சுங்க. கண்ணுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி நாள் தான் ஆகுதுங்க. அவர் வந்து மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ரெண்டரை லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விட்டதுனால கன்று நல்லா திமு திமுன்னு தெளிவான கண்ணுங்க. கண்ணை மட்டுமே தனியாக பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அது காங்ரேஜ் கண்ணுன்னு இல்லாமல் ஜெர்சி கண்ணுன்னு இல்லாமல் கன்றுனுடைய உடல் எடைக்கு அந்த மாதிரி விற்குங்க. அவ்வளோ தி திண்டு கட்டி தெளிவாக இருக்குதுங்க. காலையில் நாலு சாயங்காலம் நாலு தெளிவாக கறந்துக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை, பாய்ச்சல் இல்லை, மரளி இல்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பூங்காம்பு கண்ணும் கிடாரி கண்ணுங்க. பால் வற்றும் போது இடவெட்டு மாடாக வருங்க கண்ணுக்குட்டி. அதுவும் ஒரு நல்ல பணத்துக்கு விற்கும். வச்சுருந்தீங்கனாலும் பால் நல்லா கெட்டியாக இருக்குங்க. மாடு பியூர் காங்கிரேஜ், வட இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக கால் அணைக்காமல் கறக்கிற மாடுங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணோடு இருக்குது. காலையில் நாள் சாயங்காலம் நாள் தெளிவாக கறந்துக்கலாம். மாடு இன்று காலை தான் நம்ம வீட்டுக்கு வந்தது. வந்தோடனே தீவனம் தண்ணி எதுவுமே க கொடுக்கலிங்க. ஏன்னா வீடியோ எடுக்கிற டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால உடனே பால் கறந்து வீடியோ எடுத்துருக்குதுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து நம்ம வீடியோவை காட்டும் பொழுது மாடு இன்னும் வயிறு நம்பி இருந்ததுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கிரேஜ் மாட்டை எதிர்பார்க்குறவங்க ப்ரீடு குவாலிட்டி மாடு, கால் அணைக்காத மாடு, பியூர் லைனேஜ் மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பால் வற்றும் பொழுது கிடாரி கன்று பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா தரத்துக்கு கொண்டு வர முடியுங்க.
மாட்டுக்கு அடுத்த டைம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்கிட்ட சொல்லி முன்கூட்டியே காங்ரேஜ் சினை ஊசிகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ப்ரீடு குவாலிட்டி மாடு நல்ல கன்றுகளை இறக்க முடியுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க ரெட் சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் ஆன கிராஸ் கன்று காலை கன்றுங்க. ஹெச்எஃப் ஜெர்சி கன்று காலை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பூங்காம்புங்க, அருமையான தமிழ் அமைப்புங்க. மொத்தமாக மூணு டு நாலு நிமிஷம் இருந்தால் போதும். நேரம் நாலு லிட்டர் பால் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். முதல் முறை கறக்கிறவங்க, அதிக கறவைத்திறனோட மாடு எதிர்பார்க்குறவங்க, பூங்காம்பில் மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. மூணா நீத்து ரெட் சிந்தி மாடு, கன்று மட்டும் கிராஸ் கன்று காலை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். மொத்தமாக மூணு டு நாலு நிமிடங்கள் இருந்தால் போதும். நாலு லிட்டர் பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மூணா நீத்து மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கன்று. காலையில் நாலு சாயங்காலம் நாலு கறந்துக்கலாம். விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வந்து கறந்து பார்க்கணுன்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து கறந்து பார்த்தே தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. காங்கேயம் மாட்டுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த கிடாரி. ஆறு பல்லு ரெண்டாம் ஈத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு மூணு நாள் தான் ஆகுதுங்க. இன்னும் சீம்பால் மாறல. ஆனால் ரொம்ப நல்ல குணமுங்க. சில மாடுகள் வந்து புது இடம் புது சூழல் வந்து பதட்டமாக இருக்கும், பயப்படும். அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாதுங்க. சும்மா இருக்கிற நேரம் கூட நீங்கள் எங்கே தொட்டு வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து மூணு நாள் ஆன கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு தற்போதைக்கு சீம்பாலுங்கிறதுனால காலையில் ஒரு மூன்றரை, சாயங்காலம் ஒரு மூணு, ஒரு ஆறரை லிட்டர் பால் வருதுங்க. நல்லா தாலி வச்சு நல்ல பால் திரும்பினதுக்கப்புறம் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா ஒரு கண்ணுக்கு போக ஒரு ஆறு லிட்டருங்கிறது கண்டிப்பாக கறக்க முடியுங்க. மாடு நல்ல பெருவட்டான மாடுங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. பூங்காம்பு குணத்தில் இருக்குதுங்க மாடு. யாருக்கு வேணாலும் முதல் முறை வாங்குறவங்க பால் நல்லா கெட்டியாக இருக்கணும், இளம் மாடாக இருக்கணும், பல்லு பாக்கியாக இருக்கணும், கிடாரி கண்ணோடு இருக்கணும். பாலும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆறு லிட்டர் கறவை எதிர்பார்க்குறோம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற தரத்தில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸு, கண்ணு கிடாரி கண்ணு, நாட்டு கண்ணு, கால் அணைக்க வேண்டியதில்லை. மூணு மூணு ஆறு லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாடு. குணத்தில் ரொம்ப தங்கமான மாடு. வந்து கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.